மத்திய பிரதேச மாநிலம் சிவ்புரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஹிமான்ஷு சர்மா உள்ளிட்ட இருவர் மீது ஆவண மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. அவர்களை தினாரா போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இருவரும் குவாலியரில் உள்ள மத்திய பிரதேச ஹைகோர்ட்டில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தனர். மனுவை விசாரித்த ஹைகோர்ட் தனி நீதிபதி இருவருக்கும் 2022 செப்டம்பரில் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். ஜாமீனை ரத்து செய்யக்கோரி மாநில அரசு செய்த அப்பீல் மற்றொரு தனி நீதிபதி முன் விசாரணைக்கு வந்தது. அவர் குற்றம் சாட்டப்பட்ட இருவருக்கும் வழங்கிய ஜாமீனை ரத்து செய்து கடந்த ஆண்டு டிசம்பர் 12இல் உத்தரவிட்டார். இதை எதிர்த்து குற்றம் சாட்டப்பட்ட ஹிமான்ஷு சர்மா சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டார். வழக்கை விசாரித்து வந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பி.ஆர். கவாய், சந்தீப் மேத்தா அமர்வு தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதில் கூறியிருப்பதாவது: ஒரு தனி நீதிபதியின் ஜாமீன் உத்தரவை அதே ஹைகோர்ட்டின் மற்றொரு தனி நீதிபதி ரத்து செய்திருப்பது நீதித்துறையின் முறைகேடு, ஒழுக்கமின்மையை காட்டுகிறது. ஒரு தனி நீதிபதியின் உத்தரவை மற்றொரு தனி நீதிபதி மறுபரிசீலனை செய்வது முறையற்றது. ஜாமீனை ரத்து செய்யக் கோரிய மனுவை ஜாமீன் வழங்கிய நீதிபதியின் முன் பட்டியலிடாமல் வேறொரு தனி நீதிபதியின் முன் பட்டியலிட்டு விசாரித்து தீர்ப்பு வழங்கியிருப்பது ஆச்சரியமளிக்கிறது. ஜாமீனை ரத்து செய்த நீதிபதி அப்துல் ஃபாசித் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையிலேயே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். ஜாமீன் வழங்குவது, அதை ரத்து செய்வது குறித்த பரிசீலனைகள் முற்றிலும் வேறுபட்டது. ஒருவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்வதற்கு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர் அவருக்களித்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவது, ஜாமீன் உத்தரவின் நிபந்தனைகளை மீறுவது, கோர்ட்டின் அதிகாரங்களை, சட்ட விதிகளை அறியாமல் ஜாமீன் வழங்கப்பட்டாலும், தவறாக அல்லது மோசடி மூலம் வாங்கப்பட்டாலும் ஜாமீனை ரத்து செய்யலாம். ஆனால் இந்த வழக்கில் அப்படி ஏதுமில்லை. ஒரு தீர்ப்பை அதே கோர்ட் மறுபரிசீலனை செய்வதற்கு சட்டப்பிரிவு 362 தடையாக இருந்தாலும் அதில் ஒரு விதிவிலக்கு மட்டுமே உள்ளது. கோர்ட் எழுத்தர் செய்த பிழைகள், எண்கணித பிழைகளை மட்டுமே சரி செய்ய இந்த பிரிவு அனுமதி அளிக்கிறது என சுப்ரீம் கோர்ட் அப்துல் ஃபாசித் வழக்கில் கூறியுள்ளதையும் சுட்டிக்காட்டினர். ஜாமீனை ரத்து செய்ய கோரும் வழக்குகளை ஜாமீன் வழங்கிய நீதிபதியின் முன்பே பட்டியலிட வேண்டும். எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களின் ஜாமீனை ரத்து செய்த மத்திய பிரதேச ஹைகோர்ட்டின் மற்றொரு தனி நீதிபதியின் உத்தரவு ரத்து செய்யப்படுவதாகவும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.